வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Saudi Arabia அரசோட neom project, இதை பத்தி எத்தனை பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க? ஒரே ஒரு நேர்கோட்டில் ஒரு பெரிய நகரத்தை கட்டமைக்கிறது தான் அந்த மெகா ப்ராஜெக்ட்டுங்க. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். ஒரே ஒரு இயற்கை வளத்தை மட்டும் கையில வச்சுக்கிட்டு இந்த உலகத்தையே ஒரு நாடால ஆள முடியுமான்னு கேட்டீங்கன்னா எஸ் முடியும் அப்படின்னு ப்ரூவ் பண்ண நாடு தான் saudi arabia. அதுவும் உலக வாழ் இஸ்லாமியர்களோட புனித நகரமா திகழ்ந்துகிட்டு இருக்க முக்கியமான பகுதிகள் இருக்கிற நாடும் அதே saudi arabia தான், மெக்கா மதீனா. இந்த இஸ்லாத்தை காப்பாற்றுற மிகப்பெரிய பொறுப்பு தங்களுக்கு இருக்கின்ற விஷயத்தை உணர்ந்தபடியே தான் saudi அரசு அப்படின்றது இப்போ வரைக்கும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. கத்தார் கூட என்னதான் அடிக்கடி இவங்களுக்கு இந்த ஈகோ சார்ந்த கிளாஷ் ஏற்பட்டாலும் அது ஆரோக்கியமான போட்டி தான். இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல யார் மேல இருக்கா, மக்களை காக்கிறதுல யார் மேல இருக்கா, குறிப்பா இஸ்லாம் மார்க்கத்தை காப்பாத்துறதுல யார் மேல இருக்கா, இந்த ஒரு போட்டின்றது அவங்களுக்குள்ள போய்கிட்டு தான் இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் இந்த saudi arabia இந்த அளவுக்கு கோலோச்சி நிற்கிறாங்கன்னா அதுக்கு ஒரே ஒரு இயற்கை வள காரணம் பார்த்தீங்கன்னா உருகிய தங்கம் அந்த நாட்டில் இருக்கிறது தான். கச்சா எண்ணெய் தான் நாம உருகிய தங்கம் அப்படின்னு சொல்லுவோம், க்ரூட் ஆயில். அப்பேற்பட்ட அந்த ஒரு வளத்தை வச்சுக்கிட்டு உலகத்தையே கட்டி போட்டு வச்சிருக்கு saudi arabia. எண்ணெய் இருப்புல பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் ரிசர்வ்ஸ்னு சொல்லுவாங்க, ஒரு நாட்டுக்குள்ள எந்த அளவுக்கு எண்ணெய் இருப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இந்த பட்டியல் எடுத்தீங்கன்னா உலகத்திலேயே ரெண்டாவது பெரிய எண்ணெய் இருப்பு இருக்கிற நாடு saudi arabia. உலகத்தோட பதினெட்டாவது மிகப்பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடாகவும் இதே saudi arabia தான் திகழ்ந்துகிட்டு இருக்கு. ஆனா எல்லாமே இப்படியே இருக்குன்னு சொல்ல முடியாதுல்ல, எல்லா வளமும் ஒரு நாள் தீரதானே போகுது. அது சம்பந்தமா ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியை சேர்ந்த ஆய்வாளர்கள் ஒரு பெரிய ஆய்வை முன்னெடுத்தாங்க. இந்த உலகத்துல கச்சா எண்ணெய் இருப்பு எப்ப காலியாக வாய்ப்பு இருக்கு, இந்த ஒரு ஆய்வை தான் அவங்க முன்னெடுத்தாங்க. அந்த ஆய்வின் முடிவுல பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்து ஐம்பத்தி ரெண்டாவது வருஷத்துக்குள்ள இந்த உலகத்துல தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல கச்சா எண்ணெய் இருப்பு தீர்ந்துடும். It means அதுக்குள்ள நம்ம எடுத்து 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 பயன்படுத்தி முடிச்சிருவோம். மிஞ்சி இருக்கிற பத்து சதவீத அளவு இருக்க கச்சா எண்ணெய் மட்டும்தான் நாம அவ்வப்போது எடுப்போம் வெளியே. இது ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாவது வருஷத்துக்கு அப்புறம் பெருசா லாபத்தையும் கொடுக்காது, அதிகமா மக்கள் பயன்படுத்தவும் போறதில்ல. ஏன்னா அந்த டைம்ல எல்லாருமே எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ்க்கு மாறி இருப்பாங்க. ஸோ அது கஷ்டன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த விஷயம் சவுதிக்கும் தெளிவா தெரிஞ்சிருக்குங்க. அவங்க என்ன பண்றாங்க, நாம இப்படியே இருந்தா வேலைக்காகாது, நம்ம நாட்டிலே எண்ணெய் வளம் காலியாக தான் போகுது, நாம எதிர்காலத்தை மனசுல வச்சு ஒரு ஸ்கீமை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லா இந்த saudi அரசுல இருக்க முக்கியமான அங்கத்தினர் விவாதிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரத்துல தாங்க சுற்றுலாத்துறை சார்ந்து எல்லாருமே கை காட்டுறாங்க. நாம மட்டும் டூரிசம் செக்டாரை மேலே கொண்டு வந்துட்டா எண்ணெய் வளம் இல்லாம போனாலும் நம்ம தப்பிச்சுக்க முடியும் அப்படின்ற ஐடியா முன்மொழியப்பட்டதுமே இந்த saudi அரேபியாவோட பட்டத்து இளவரசர் இருக்கார்ல சல்மான், அவரு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டாருங்க. உலக நாடுகள் எல்லாமே இது பாசிபிளா அப்படின்னு பார்த்து கேட்கிற அளவுக்கு தான் அந்த அறிவிப்பு இருந்துச்சு.
ஸ்டீவ் ஜாப்ஸ் அவர்கள் உயிரோடு இருக்கிறப்ப ஆப்பிள் ப்ராடக்ட் சார்ந்து ஒரு பெரிய ஈவெண்ட் ஒன்று ஆர்கனைஸ் பண்ணுவார் பார்த்தீங்களா? அவரே ஸ்டேஜில் வந்து அவரே ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுவார், இதில் இந்த ஃபீச்சர் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு சொல்லிட்டு. அதுவும் ஐபாட் லான்ச் ஈவெண்ட்லாம் வேற லெவலில் இருக்கும். அந்த மனுஷனோட அந்த வியாபார ஸ்கில் இருக்கே, அவருக்கு மட்டும் தான் உரித்தானது. இவரை பற்றி பேசும்போது அவர் ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வந்துடுறாரு. அந்த அளவுக்கு தான் எந்த ஒரு ஈவெண்ட்டும் நடந்துச்சு. ஏன்னா சல்மான் அவர்களே மேடையில் தோன்றி இந்த குறிப்பிட்ட ப்ராஜெக்டை பற்றி அனௌன்ஸ் பண்ணார். என்னப்பா அப்பேற்பட்ட ப்ராஜெக்ட்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிற அந்த கண்டென்ட் முடிவில் நீங்களே மலைச்சு போயிடுவீங்க. இதுக்கு வாய்ப்பு இருக்கா நீங்களும் கேட்பீங்க. அப்பேற்பட்ட ஒரு அசாத்தியமான ப்ராஜெக்டை தான் இது பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. ஆனால் saudi அஃபிஷியல் சொல்றது அசாத்தியமா சாத்தியங்க அப்படின்றாங்க. ஓகே, இந்த ப்ராஜெக்ட் ஆக்சுவலாக விஷன் டூ தௌசண்ட் தேர்ட்டி அப்படின்ற வளையத்துக்குள்ளே கொண்டு வருது. அந்த ப்ராஜெக்ட்டுக்கு பேரு NEOM, N E O M, the line city அப்படின்னு சொல்லுவாங்க. லைன் மீன்ஸ் ஒரு கோடு, ஓகேவா? இதுவே நேர்கோடுன்னு மனசுல வச்சுக்கோங்க. ஒரே ஒரு நேர்கோடுல ஒரு ஒட்டுமொத்த நகரம் இருந்தால் எப்படி இருக்கும்? இதுதான் அந்த ப்ராஜெக்ட். நினைச்சு பார்க்க முடியுதா? ஆக்சுவலாக இது ஏதோ கம்மியான நிலப்பரப்புக்குள்ள செஞ்சிட போறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. இருபத்தி ஆறாயிரத்து ஐநூறு ஸ்கொயர் கிலோமீட்டர் பரப்பளவு இந்த ப்ராஜெக்ட்டுக்காக மட்டுமே அலாட் பண்ணப்பட்டிருக்கு. துபாய் இருக்குல்லங்க, துபாய் இதை விட மிகப்பெரிய பிரம்மாண்ட நிலப்பரப்பு தான் இது. வருங்காலத்துக்கான ப்ளூ பிரிண்ட் தான் இந்த குறிப்பிட்ட NEOM ப்ராஜெக்ட்ன்றது. இந்த பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட் இருக்குல்லங்க, இதை பேஸ் பண்ண ப்ராஜெக்ட் இது. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட தரப்பு மட்டும் காசை போட்டு இறக்க போறது கிடையாது. அதனாலதான் பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட் ப்ராஜெக்டா இது இப்போதைக்கு முன்மொழியப்பட்டிருக்கு. இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பாத்துக்கிட்டு இருக்கீங்களா, நீட்டா ஒரு கோடு போகுது பாருங்க. இதுதான் அந்த ஒட்டுமொத்த சிட்டியுமே. இன்னும் கட்டிலாம் முடிக்கப்படலை. இந்த ப்ராஜெக்டோட ப்ளூ பிரிண்ட்டை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த நேர்கோடோட ஒட்டுமொத்தமான லென்த் எவ்வளவு தெரியுமா? நூற்றி எழுபது கிலோமீட்டர். ரெண்டு கிலோமீட்டருக்கு இது போல ப்ராஜெக்டை பண்றதே ஆச்சரியமான விஷயம். நூற்றி எழுபது கிலோமீட்டர்னா இப்போ புரிஞ்சிருக்கும் எதுக்காக இதுனா அசாத்தியமான ப்ராஜெக்ட்னு பல பேர் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா இது போல மட்டும் நூற்றி எழுபது கிலோமீட்டருக்கு ஒரே நேர்கோட்டில் ஒரு சிட்டியை மட்டும் இவங்க கட்டி முடிச்சிட்டாங்க. இது உலகத்திலேயே மிகப்பெரிய சாதனையா அமையுங்க. இந்த உலகத்திலேயே முதல் முயற்சியே இதுதான். இது போல நேர்கோட்டில் இவ்வளோ லென்த்துக்கு ஒன்று எடுத்துட்டு போறது, இதை மட்டும் சாத்தியப்படுத்துறாங்கன்னா உலக சாதனையா அமையும். ரெண்டாயிரத்தி முப்பதாவது வருஷத்துக்குள்ள இந்த திட்டத்தை நாம செயல்படுத்தி முடிச்சே தீரணும் அப்படின்றதுல saudi இளவரசர் ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்காப்ல. இதுக்காக எந்த அளவுக்கு நம்ம நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு சொன்னா மலைச்சு போயிடுவீங்க. இருபத்தி எட்டு லட்சம் கோடி ரூபாய். எந்த அளவுக்கு மேசிவான ஃபண்டு பாத்தீங்களா? ஆக்சுவலா இது நமக்கு மேசிவா தெரியும், ஆனா saudi அரச குடும்பம் இருக்குல்ல, அதுக்கு இது பெரிய அமௌண்ட் இல்லைன்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். உங்களுக்கு புரிதலுக்காக ஒரு சில விஷயம் சொல்றேன். இந்த உலகத்திலேயே தலை சிறந்த பணக்காரர்களா இருக்காங்களே, அவங்கள அந்த டாப் டுவெண்ட்டி பட்டியலில் முதல்ல இருக்கிற பதினேழு பேரை மட்டும் எடுத்துங்க, செவன்டீன் பர்சன்ட்ஸை மட்டும் எடுத்துங்க. இவங்க எல்லாரோட சொத்தை நீங்க சேர்த்தீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட் வருமோ அதை விட அதிகமான சொத்து தான் saudi அரச குடும்பம் இருக்கு, அந்த குடும்பத்தோட வசம் இருக்க சொத்துக்கள். கிட்டத்தட்ட நூற்று பத்து லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல சொத்து இருக்க குடும்பம் தான் saudi அரச குடும்பம். இவ்வளவு பணத்தை வச்சுக்கிட்டு அவங்க என்னென்ன ப்ராஜெக்டை முன்னெடுக்கலாம் யோசிச்சு பாருங்க. இதுல நியாம்ல ஏமாத்திரமா இருக்க போகுது. ஓகே, இந்த NEOM project இருக்குல்லங்க, இது இந்த சவுதியில இருக்க டேபுக் அப்படின்ற மாகாணத்துல தான் பிளேஸ் பண்ணப்பட்டிருக்கு.
இந்த குறிப்பிட்ட neom project வர்ற அந்த நிலப்பரப்பு இருக்குல்ல, அதை ஸ்பெஷல் ஜோனா அந்த கவர்மெண்ட்டை அறிவிச்சிருக்கு. ஸோ இந்த ப்ராஜெக்டை தவிர்த்து வேற எந்த ப்ராஜெக்டும் அங்கே போகக்கூடாது. இந்த எகிப்தையும் சவுதியவும் இணைக்கிற அந்த கடல் இருக்கு பாருங்க, அதை தாண்டியும் இந்த குறிப்பிட்ட ப்ராஜெக்ட் நீண்டு போகுது. ரெண்டு நாடுகளை இணைக்கிற ஒரு பாலமாகவும் இதே neom project தான் அமைய போகுது. ஆக்சுவலாக இந்த ஒரு விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ற மாதிரி இந்த saudi எகிப்து ரெண்டு நாடுகளுக்கு இடையில ஒப்பந்தம்லாம் கையெழுத்தாச்சு. ஏன்னா ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள ப்ராஜெக்டை முடிக்கணும். ஸோ அது முன்னாடி இருக்க பேப்பர் ஒர்க்ஸ் எல்லாத்தையும் முடிக்கணுன்ற ப்ராசஸ்ல தான் இதை முடிச்சிருந்தாங்க. சரிப்பா, எகிப்தும் சவுதியும் இந்த அளவு இணக்கமாகறாங்க அப்படின்னா இதனால யாருக்கு என்ன பயன்னு கேட்டீங்கன்னா, இதனால ரெண்டு நாடுகளுக்கும் பயனுங்க. எகிப்துக்கு வராங்க பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட், இவங்களோட எண்ணிக்கை அதிகமாகும். இன்னொரு பக்கம் சவுதிக்கு வர டூரிஸ்ட் எண்ணிக்கை அதிகமாகும். இதுக்கெல்லாம் மேல முக்கியமான விஷயம், இந்த ரெண்டு நாடுகளுக்கும் பிரதான எதிரின்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரேல். இஸ்ரேல் எதுக்காக எகிப்துக்கும் சவுதிக்கும் எதிரின்றது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். எல்லாம் மத அடிப்படையிலான பிரச்சனைகள் தான். அதை பத்தி நம்ம பெருசா போக வேணாம், அது அரசியலை கொண்டு போய் நம்ம நினைச்சு விட்டுரும். ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குங்க. இதுல குறிப்பா பார்க்கப்படுறது இஸ்ரேலை சமாளிக்கிறதுக்காகவும் இந்த neom project அப்படின்றது வரப்பிரசாதமா ரெண்டு நாடுகளுக்கும் கருதப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த உலகத்தோட நாற்பது சதவீதம் சுற்றுலா பயணிகளை குறி வச்சு தான் இந்த neom ப்ராஜெக்டை சவுதி அரேபியன் அரசு கொண்டு வராங்க. இது எப்படி இவ்வளவு தீர்க்கமா சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, இந்த neom ப்ராஜெக்டுக்காக ஒதுக்கப்பட்டிருக்க அந்த நிலம் இருக்கு பாத்தீங்களா, அது ஆக்சுவலா ஜியோகிராபிக்கல் அடிப்படையில் எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட நான்கு மணி நேரத்துல இந்த neom பகுதிக்கு நீங்க வந்துடலாம். இந்த சவுதியை சுத்தி பல நாடுகள் இருக்குல்லங்க, அந்த நாடுகளை சேர்ந்த மக்கள் இங்க டூரிஸ்டா உள்ள வர முடியும். இதனாலதான் சொன்னேன், உலக சுற்றுலா பயணிகள்ல நாற்பது சதவீதத்தை இவங்க டார்கெட் பண்ணிருக்காங்கன்னு. ஃபுல்லா இவங்களை சுத்தி இருக்க நாடுகளை பேஸ் பண்ணி மட்டும் டார்கெட் பண்ணிருக்காங்க. இவங்க அதிகபட்ச நான்கு மணி நேரத்துல நியாம வந்து அடைஞ்சிடலாம். இது எல்லாத்தையும் ப்ராப்பரா பிளான் பண்ணி தான் அந்த குறிப்பிட்ட டேபுக் மாகாணத்துல இந்த neom project வரப்போகுதுன்னு அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாவது வருஷத்துக்குள்ள நூறு கோடிக்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகளை neom நகருக்கு வர வைக்கணும் அப்படின்றதா சல்மான் அவர்களோட மிகப்பெரிய கனவா இருந்துகிட்டு இருக்கு. நூறு கோடிலாம் மேசிவான நம்பருங்க. இதை மட்டும் saudi அரசு மட்டும் சாத்தியப்படுத்திட்டாங்க, எண்ணெயால கிடைச்சாலும் என்ன இன்கம் அவங்களுக்கு, இது வேற லெவல் இன்கத்தை அவங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா சுற்றுலா பயணிகளும் உள்ள வந்துட்டாலே அவங்க கொண்டு வர பணம்ன்றது பல செக்டார்ஸ்ல ஒர்க் பண்றவங்களுக்கும் அப்படியே பிரிஞ்சு பிரிஞ்சு போயிட்டு இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு விமான நிலையம் வந்து இறங்குறாங்க அப்படின்னா அங்கிருந்து ஒரு டாக்ஸியை பிடிப்பாங்க. ஸோ டாக்ஸி டிரைவருக்கு பணம் வருது. அங்கிருந்து போயிட்டுனா ஹோட்டலில் தங்குறாங்க அப்படின்னா அங்கே ஒரு பணத்தை அவங்க கொடுக்குறாங்க. இப்படி நிறைய செக்டார்ல ஒர்க் பண்ற எல்லாருக்குமே சுற்றுலா பயணிகள் மூலமா பண வரவு இருந்துகிட்டே இருக்கும். இதை பிளான் பண்ணி தான் கரெக்டாக ஜிடிபியை உயர்த்துற மாதிரி தான் neom ப்ராஜெக்டை saudi கவர்மெண்ட் கொண்டு வராங்க. இந்த செங்கடல் இருக்குல்லங்க, ரெட் சி, இதுக்கு கரையோரமா The Line City யை அப்படியே விஸ்தரிச்சு போகுது. ஏன்னா லைன் சிட்டின்னு சொன்னதும் கடற்கரைக்கு முன்னாடியே முடிஞ்சிடும்னு நினைக்காதீங்க, கடற்கரையை ஒட்டியும் பெருசா போகுது. நாலாயிரத்து ஐநூறு அடி வரைக்கும் உயரமான மலைகள் அங்க இருக்கு. இதை ட்ரோஜனா அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னா நம்ம ஊர்ல ஒரு ப்ராஜெக்ட் வருது அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? மலையை குடைவாங்க. ஸோ இயற்கை அங்கே பாதிக்கப்படுதுன்னு சொல்லிட்டு போராட்டங்கள் வெடிக்கும். ஆனால் சவுதியில் என்ன பண்ணுறாங்க, இந்த மலைகளுக்கு மேல் பகுதியிலேயே இந்த குறிப்பிட்ட இந்த NEOM line city இருக்கு பார்த்தீங்கன்னா, இது அப்படியே போகுதுங்க, இயற்கையை டிஸ்டர்ப் பண்ணாம. இதுதான் பெரிய விஷயம், நாம கற்றுக்க வேண்டிய விஷயம். ஸோ இங்கே இயற்கையும் பாதுகாக்கப்படுது, இந்த ப்ராஜெக்டும் வித்தியாசமா அமையுது. ஏன்னா நீங்க ஒரே நேர்கோட்டில் அந்த ஒரு சிட்டியை பார்த்துட்டீங்க, அதே ஷேப்ல மலை மேலே வளைஞ்சு வளைஞ்சு ஒரு விஷயம் போச்சுன்னா அது எப்படி இருக்கும் பார்க்கறதுக்கு? ஒரு புது அனுபவம் நம்மளுக்கு இருக்காது, அதை அப்படியே இங்கே பார்க்க முடியுது. இதுல இன்னொரு வரப்பிரசாதம் என்ன தெரியுமா? இதை கடவுளே saudi கவர்மெண்ட் கொடுத்துருக்க மாதிரி இருக்கு அந்த வரப்பிரசாதம். அதாவது இந்த ப்ராஜெக்ட்டுக்காக செலக்ட் பண்ணிருக்க அந்த நிலப்பரப்பு இருக்குல்ல, அதுவும் இந்த ட்ரோஜனா இருக்கு பாருங்க இந்த ஏரியா, இது அப்படியே தொண்ணூற்றி ஐந்து சதவிகிதம் பாதுகாப்பு வழங்குறதா இருக்கு. இயற்கையே அந்த பகுதிக்கு பாதுகாப்பு வழங்குற மாதிரி தான் இந்த ட்ரோஜனா முழுக்கவே காணப்படுது. இதெல்லாம் மற்ற நாடுகளில் சாத்தியமாகுமா? சவுதியில சாத்தியமாயிட்டு இருக்கு. கடவுளின் பூமின்னு சொல்றது சும்மாவா? ஓகே, இந்த ட்ரோஜனால எடுத்துக்கிட்டீங்கன்னா சொகுசு கிராமங்கள் உள்ள வருது, எல்லாமே லக்ஸூரியஸ் வில்லேஜஸ், ரெசார்ட்ஸ் உள்ள வருது, போக்குவரத்து, மருத்துவமனைகளை கொண்டு வராங்க, கேளிக்கை மையங்களை கொண்டு வராங்க, விளையாட்டு அரங்கங்கள் உள்ள இருக்குங்க. இந்த ஃபுட்பால் மேட்ச் நடக்கும் பாருங்க ஸ்டேடியம், அதையெல்லாம் உள்ள கொண்டு வராங்க. இதுக்கெல்லாம் மேல சினிமா ஸ்டுடியோஸ், இந்த ஹாலிவுட் ஸ்டுடியோஸ்லாம் இருக்குல்ல, அதுக்கு இணையான சினிமா ஸ்டுடியோஸையும் இங்க கொண்டு வராங்களாம். இந்த ட்ரோஜனால மட்டுமே இவ்வளோ இருக்கு. அப்போ இந்த ப்ராஜெக்ட்ல மொத்தமாக எடுத்துக்கிட்டீங்கன்னா எங்கெங்க போக போறீங்க? ஓகே, இப்போதான் முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போறோம், இதோட கட்டுமான அமைப்பை பத்தி. இந்த லைன் சிட்டியை பார்த்தீங்கன்னா மூணு லெவலாக கட்டுமானத்தை நம்ம பிரிச்சுக்கணும். இதுல மொதல் கட்டுமானம் கிரவுண்ட் லெவல் அப்படின்னு சொல்றாங்க. இதுல சாலை சுத்தமா இருக்காது. இந்த நீங்க வண்டியில போறதுக்கு எந்த விதமான சாலையும் இருக்காது, வெறும் இயற்கை சூழல் மட்டும்தான் இருக்கும். முழுக்க முழுக்க இயற்கைக்காக அர்ப்பணிச்சிருக்கிறது தான் இந்த கிரவுண்ட் லெவல். ஏன்னா மொத்தமே மூணு லெவல் தான் இந்த கட்டுமானத்துல. அது ஒரு லெவலை மொத்தமா இயற்கை கொடுத்துருக்காங்கன்னா அப்ப இயற்கை சார்ந்தவங்க என்னென்ன பிளான் போட்டிருப்பாங்க யோசிச்சு பாருங்க. அதை பத்தி நான் போக போக சொல்றேன், வெயிட் பண்ணுங்க. அடுத்தபடியா செகண்ட் லெவல் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் லெவல் அப்படின்னு சொல்றாங்க. இங்க தாங்க முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்கு. அங்க இருக்க மக்களுக்கு ஷாப்புக்கு போகணும்னு தோணல, அப்பேற்பட்ட கடைகள் இங்கே தான் இருக்கு, ஷாப்பிங் மால்ஸ் இங்கே தான் இருக்கும், ஆஃபீஸஸ், மக்கள் உழைப்பாங்களே அலுவலகங்கள், அந்த அலுவலகங்கள் இங்கே தான், ரோட்ஸ் இங்கே தான் இருக்கு, சாலைகள் அண்ட் வெஹிக்கிள்ஸ் இங்கே தான் ஃபுல்லாக போயிட்டு வர மாதிரி இருக்கும். தெருக்கள்ன்ற கான்செப்ட் அங்கே உள்ள கிடையாது. ஓகேவா, இதை மைண்டில் வச்சுங்க. அடுத்தபடியாக மூணாவது மிக முக்கியமானது இந்த ப்ராஜெக்டோட முதுகெலும்பே இந்த மூணாவது லெவல் தான். இதுக்கு ஸ்பைன் லெவல் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அல்ட்ரா ஸ்பீட் டியூப் ட்ரெயின்ஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த ஹைப்பர் லூப் கான்செப்ட் தெரியுமா உங்களுக்கு? எலான் மஸ்கோடது. அதே தாங்க சிமிலர் அப்படியே உள்ள இருக்கு. இந்த பாதாள பயணம்னு சொல்றாங்க இதை. நிலத்துக்கு அடியில, ஓகேவா, மணிக்கு நானூற்றி எண்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் வேகத்துல பயணிக்க வல்ல ஒரு ராட்சச வேகம் கொண்ட ஒரு அல்ட்ரா ஸ்பீட் ட்ரெயின் டியூபை உங்களால் அங்க பார்க்க முடியும். டியூப் மட்டும் இல்ல, கூட ட்ரெயினும் சேர்ந்து தான் சொல்றேன்.
நூற்றி எழுபது கிலோமீட்டர் சொன்ன பார்த்தீங்களா இந்த லைன் சிட்டி அப்படின்றது, இதை வெறும் இருபதே நிமிஷத்துல மட்டுமே உங்களால போய் ரீச் பண்ணிட முடியும். அதாவது மொதல் கிலோமீட்டர்ல ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அங்கிருந்து நூற்றி எழுபதாவது கிலோமீட்டர் அடைவதற்கான பயண நேரம் பார்த்தீங்கன்னா வெறும் இருபது நிமிஷம் தான். இதை உலக நாடுகளை இருக்க சாத்தியப்படுத்தவே முடியல. ஆனால் saudi இதை தான் முக்கியமாக வச்சிருக்காங்க இந்த ஸ்பைன் லெவலில். அது எப்படி தமிழா இதுக்கு வாய்ப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்றாங்க. இது ஆக்சுவலாக சாதாரணமாக இருக்கிற இந்த ட்ரெயின் டிரான்ஸ்போர்ட் டெக்னாலஜியில் வாய்ப்பு கிடையாது. ஆனால் இந்த காந்த விசை இருக்குல்லங்க, காந்த புலத்தை பேஸ் பண்ணி இந்த ட்ரெயின் பயணிக்கிறது இதில் சாத்தியம். இது டியூப்னு முதலே சொல்லியிருந்தேன், ஒரு குழாய் மாதிரி தான் இருக்கும், அதுக்குள்ள தான் ட்ரெயின் பயணிக்க போகுது. என்ன ஆகும்னா இந்த ட்ரெயின் மூவ் ஆக ஆரம்பிச்சதும் கொஞ்சம் தூரம் வரைக்கும் தான் சக்கரத்தில் பயணப்பட்டுட்டு இருக்கும். அதுக்கப்புறம் அந்த ட்ரெயினோட சக்கரங்கள் அப்படியே மேலே இழுத்து கொள்ளப்படும். இதுக்கப்புறம் இந்த டியூப்ல சுத்தி இருக்கிற காந்த விசை இருக்குல்லங்க, அதோட விசையின் காரணமா ட்ரெயின் பிச்சுக்கிட்டு ஓடுங்க. ஸோ இதனாலதான் இருபதே கிலோமீட்டருக்குள்ள நூற்றி எழுபது கிலோமீட்டர் தூரத்தை அசால்ட்டா அந்த ட்ரெயினால கடக்க முடியுது. இவ்வளோ சிறப்பம்சங்கள் பொருந்திய இந்த neom ப்ராஜெக்ட்ல மொதல் கட்டுமானம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஏக்கர் பரப்பளவுல ஒரு ஆடம்பரமான அரண்மனையை கட்டுறாங்க, லக்ஸூரியஸ் பேலஸ். இது அரச குடும்பம் இருக்குல்ல, இந்த saudi அரச குடும்பம், இதை சேர்ந்தவங்க மட்டும் ஓய்வு எடுக்கிறதுக்காக இந்த பேலஸை பயன்படுத்திப்பாங்க. இதுக்குள்ள கால்ஃப் கோர்ஸ் இருக்கு, பிரைவேட் ஐலாண்டுன்னு நிறைய வசதிகளும் உள்ள இருக்கு. ஒரே ஒரு இடம் அந்த நேர்கோடுன்னு சொல்றதுக்குள்ள என்னென்ன இருக்கு பாத்தீங்களா? ஆக்சுவலா இதுல எனக்கு ரொம்ப பர்சனலா பிடிச்ச விஷயம், ஒரு சூழலியல் ஆர்வலரா எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரைக்கும் ரெனோவபிள் எனர்ஜி மட்டும்தான் உள்ள பயன்படுத்த போறாங்க. இந்த காற்று மாசுபடுறதுக்கு ஏற்ற மாதிரி இந்த கார்பன் எமிஷன்லாம் இருக்கு பாருங்க, புகை வெளியிடுற வாகனங்கள், இதெல்லாம் கிடையாது. ஆற்றல் மூலமே இங்க ரெனியூவபிள் எனர்ஜி தாங்க. இது ஆக்சுவலி எந்தெந்த அமைப்புகள் சார்ந்து பயன்படுத்த போறாங்கன்னா, இந்த லைன் சிட்டியோட மின்சார அமைப்பு இருக்கு பாருங்க, அதுக்கும் போக்குவரத்து அமைப்புக்கும் தொழிற்சாலைகள் அமைப்புக்கும் எல்லாத்துக்கும் இந்த புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் தான் பயன்படுத்தப்பட போகுது. புதுப்பிக்கத்தக்க ஆற்றல்னா குழம்பாதீங்க, நம்ம இந்த ஃபாசில் ஃபியூலாக எடுக்கிறோம்ல, அதாவது குரூட் ஆயிலை எடுத்து அதை எண்ணெயாக மாற்றி பெட்ரோல் டீசல் பிரித்து நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இதுலேருந்து வெளிவர புகை பார்த்தீங்கன்னா கார்பன் எமிஷனை கிரியேட் பண்ணும். இந்த காற்று மாசு இதனால தான் ஏற்படுது அதிகமாக. ஓசோனில் ஓட்ட விழுதுன்னு சொல்லுவோமே, எல்லாத்துக்கும் இதான் அடிப்படை காரணம். கிளைமேட் சேஞ்ச் வரைக்கும் இதுதான் அடிப்படை காரணம். அந்த தலைவலி வரக்கூடாதுன்றதுனால தான் இந்த கிரவுண்ட் லெவலில் ஃபுல்லாக இயற்கையை வச்சிருக்காங்கன்னு இந்த இயற்கையோட வரப்பிரசாதத்தை அப்படியே உணர்ந்துக்கிட்டு சூரியன் இருக்குல்ல, சோலார், இதன் மூலமா தான் இந்த புதுப்பிக்கத்தக்க ஆற்றலை அவங்க கொண்டு வராங்க. அண்ட் இந்த காற்றாலை மூலமான மின்சார உற்பத்தி இருக்குல்ல, அதையும் கொண்டு வராங்க. ஸோ இங்கிருந்து கிடைக்கிற ஆற்றலை வச்சு மட்டும்தான் இவங்க ஃபுல்லா இயக்க போறாங்களே தவிர ஃபாசல் ஃபியூலோட ஈடுபாடு அப்படின்றது இங்க ஒரு பர்சன்டேஜ் கூட இருக்காது. ஏன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரைக்கும் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலமா தான் பயணிக்க போறோம்னு இந்த ப்ராஜெக்ட்ல தெளிவா சொல்லியிருக்காங்க. ரொம்ப பெரிய விஷயங்கிறது. எனக்கு தெரிஞ்ச இந்த ப்ராஜெக்ட்ல நிறைய டாஸ்க் இருக்கும்ல, அதுல பிரதானமான டாஸ்கே இதுதான். எப்படி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரைக்கும் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலமா இவங்களால செயல்பட முடியும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதை பார்க்க நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன் ஆக்சுவலா. இதுல இன்னொரு புத்தாக்கமான விஷயங்க, ஆக்சுவலா உலக நாடுகளுக்கு saudi முன்னோடி அப்படின்னு இங்க தெளிவா நம்மளால உணர முடியும். தண்ணி இருக்குல்லங்க, குடிக்கிற தண்ணி, இதை உருவாக்குறதுக்கு ஒரு புதுமையான முறையை கையாளுறாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கடல் பகுதி இருக்குல்லங்க, செங்கடல் பகுதி, அங்க ஒரு பிளான்ட்டை போடுறாங்க. அந்த பிளான்ட்ல பிரம்மாண்ட சைஸ்ல சோலார் கண்ணாடி தொட்டிகளை அமைக்கிறாங்க. அந்த தொட்டிகளுக்குள்ள கடல் நீரை உட்புக செய்யறாங்க.
உட்புக செஞ்சதும் வெப்பத்தால அங்க இருக்கிற கடல் நீர் அப்படின்றது அப்படியே ஆவியா மாறுது, நீராவியா மாறுது. இதுக்கப்புறம் ஃபில்டர் ப்ராசஸ் மூலமா பைப்ல அந்த நீராவி ஏற்றப்பட்டு அதை அப்படியே குடிப்பதற்கான தண்ணியா மாற்றப்படுது. சமல இன்னொரு ஹைலைட் என்ன தெரியுமா? நம்ம இந்த உப்பு நீரை, கடல் நீரை குடிநீரை மாத்துறதுக்கு நிறைய பிளான்ட் எல்லாம் பார்த்துருப்போல, நம்ம இங்கே கூட பார்க்குறோமே நம்ம நாட்டில் கூட. ஆக்சுவலா இங்க இதுக்காக ஆகிற செலவை விட இந்த ஒரு ப்ராசஸ்ல ரொம்ப ரொம்ப கம்மி காஸ்டாங்க, ரொம்ப குறைந்த செலவா. அதாவது நாம எந்த அளவு செலவு பண்றோமோ அதை விட மூணுல ஒரு பங்கு தான் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு செலவு பண்ணா போதுமா. கிட்டத்தட்ட ஐம்பது மில்லியன் வரைக்கும் தண்ணியை நம்மளால உற்பத்தி செய்யறது சாத்தியம்னு சொல்லியிருக்காங்க பர் டே பேஸ்ல. ஸோ இந்த அளவுக்கு தண்ணியை உற்பத்தி பண்ண முடியுது மலிவு விலையில அப்படின்னா அப்ப அந்த இடத்துல தண்ணி பஞ்சம் அப்படின்றது பெருசா வரவே வராதுங்க. இன்னொரு சிறப்பம்சம் இந்த ப்ராஜெக்டை பத்தி சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, முழுக்க முழுக்க ஏஐ டெக்னாலஜி மூலமா தான் ஆட்சி நடக்க போகுதான். அப்படி மட்டும் நடந்துருச்சுன்னா ஏஐ டெக்னாலஜியில ஆட்சி நடக்கிற முதல் நாடா saudi மாறும். ஏஐனா ஒன்றும் இல்லை, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, செயற்கை நுண்ணறிவுன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு இன்னும் தெளிவாக சொல்லணும்னா, இப்போ நான் மனுஷன், எனக்கு எந்த நேரத்தில் எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்னு தெரியும், நான் சுயமாக யோசிச்சு முடிவு பண்ணி அதை எக்ஸிக்யூட் பண்ணுவேன். இதே மிஷின்ஸ் பண்ணால் எப்படி இருக்கும், ஒரு ரொபாட் பண்ணால் எப்படி இருக்கும், புரியுதா? அந்த ரொபாட்டே தன்னிச்சையாக யோசிச்சு முடிவெடுத்து எக்ஸிக்யூட் பண்ணால் எப்படி இருக்கும்? இதுதான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுங்க. இது ஆக்சுவலாக நிறைய பீட்டா வெர்ஷன் நிறைய கம்பெனிகள் கொண்டு வந்துகிட்டு இருக்கு. அதுவும் ஃபேஸ்புக்கில் அவங்களோட ஃபியூச்சர் ப்ராஜெக்டே தான் வச்சிருக்காங்க. இதுல saudi தன்னை இணைச்சிருக்கு. அந்த லைன் சிட்டியோட ஒட்டுமொத்த ஆட்சியும் ஏஐ டெக்னாலஜியில் நடக்குதுன்னா பெரிய விஷயங்க இது. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா மக்களுக்கு இணையா ரொபாட்ஸ் அதிகமாக இருக்கலாம் போல இருக்கு. ஏன் இப்போ ஒரு வீட்டில் பெட்டா நாய்க்குட்டிகள் இருக்க மாதிரி வீட்டுக்கு வீடு ரொபாட்ஸ் இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை போல இருக்கு. ஃபியூச்சருக்கு ஏற்ற மாதிரி எப்படி மாறிட்டு இருக்காங்க பாருங்க saudi. இந்த குறிப்பிட்ட லைன் சிட்டியில் பார்த்தீங்கன்னா பாப்புலேஷன் அப்படின்றது பத்து லட்சம் மக்கள் வரைக்கும் வசிக்கலாமாங்க, அதையும் சொல்லியிருக்காங்க. இதை மிஞ்சி போயிட்டா மிதமிஞ்சி அளவாக தான் அந்த குறிப்பிட்ட நூற்றி எழுபது கிலோமீட்டர் ஸ்ட்ரெச் வரைக்கும் இருக்குல்ல அந்த சிட்டி கொஞ்சம் அதிகமாக தெரியும். இதே மைண்டில் வச்சிருக்காங்க. சவுதியோட கனவு அப்படின்றது இப்படி இருக்கு. ஆனால் இன்னொரு பக்கம் உலக நாடுகள் கனவுன்றது வேற மாதிரி இருக்கு. இந்த நேரத்தில் ஒரு புக் சம்மரியை உங்களுக்கு சஜஸ்ட் பண்ண விரும்புகிறேன், the future of humanity. ஆக்சுவலாக இந்த புக் சம்மரி நீங்கள் முழுமையாக கேட்டு முடிச்சிட்டீங்க அப்படின்னா, ஓ இந்த கிரகம் வேலைக்காவது சொல்லிட்டு மற்ற கிரகங்களை தேடி நாம போக ஆரம்பிச்சிட்டோமா, இதுல அப்படி என்ன முக்கியத்துவங்கள் இருக்கு, இப்படி எல்லா விதமான உங்களோட கேள்விகளும் இந்த ஒரு புக் சம்மரி மூலமா தெளிவா தீர்த்து வைக்கப்படும். அப்பேற்பட்ட இந்த புக் சம்மரியை எளிமையான தமிழ்ல குக்கு எஃப்எம்ல கேளுங்க. இது ஒரு ஆடியோ புக் லேர்னிங் பிளாட்ஃபார்ம். இதுல நிறைய கேட்டகரியில தமிழ் புக்ஸ் இருக்கு. வாரத்துக்கு ஒரு முறை புதுசு புதுசா ஆடியோ புக் அண்ட் புக் சம்மரியை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பிளே ஸ்டோர்ல இந்த ஆப்க்கான ரேட்டிங் பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ். இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல குக்கு எஃப்எம்ல டவுன்லோட் லிங்க் கொடுத்துருக்கேன். அது கூடவே மாயம் ஃபிஃப்டி அப்படின்ற கூப்பன் கோடையும் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி கூப்பன் கோடை நீங்க பயன்படுத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ஆஃபர் கிடைக்கும். அதாவது நீங்க வருஷத்துக்கு முன்னூற்று தொண்ணூற்று ஒன்பது ரூபாய் செலுத்தி குக்கு எஃப்எம்ல சந்தாதாரரா மாறதுக்கு பதிலாக வெறும் நூற்று தொண்ணூற்று ஒன்பது ரூபாய் செலுத்தினா போதும், நீங்களும் குக்கு எஃப்எம்ல சந்தாதாரரா மாறிடலாம். ஆனா ஒரு விஷயம் நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க, முதல்ல வர்ற ஆயிரம் பேருக்கு மட்டும்தான் இந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படின்ற ஆஃபர் பொருந்தும். அண்ட் மோர் ஓவர் குக்கு எஃப்எம் சார்ந்த உங்களோட கருத்துக்களை விமர்சனங்களை எங்களுக்கு தெரிவிக்கிறதுக்காக இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ஒரு Google Form லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த ஃபார்ம்ல டேட்டாஸ் நீங்க ஃபில் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட விமர்சனங்களை நாங்க புரிஞ்சுக்கிட்டு எங்களோட சேவை தரத்தை நாங்க மெருகேத்திப்போம். குக்கு எஃப்எம் கேளுங்க, மனதிற்கு பிடித்ததை. இந்த NEOM திட்டத்தால என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, மூன்று லட்சத்தி எண்பதாயிரம் வேலை வாய்ப்புகள், புதிய வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படுதான். ஜிடிபி பங்களிப்புல பாத்தீங்கன்னா நூற்றி எண்பது பில்லியன் saudi ரியால் வரைக்கும் ஃபண்ட் இன்ஃப்ளோவா இருக்குமா இங்க சவுதியோட ஒட்டுமொத்த ஜிடிபியில சொல்ற இந்த கான்ட்ரிபியூஷன். அண்ட் செங்கடல் இருக்குல்லங்க, இந்த ரெட் சி, இதன் வழியா இந்த உலகளாவிய நாடுகளுக்கான வர்த்தக கடல் பயணம் இருக்குல்ல, கப்பல்கள் போயிட்டு வருது. இதுல பதிமூணு பர்சன்டேஜ் வரைக்கும் ஒரு பயண பங்களிப்பு அப்படின்றது இந்த சிட்டியை சார்ந்து நடக்கும். கூஸ் பம்பை ஏற்படுத்துற மாதிரி இருக்குல்ல இந்த ப்ராஜெக்ட். ஆக்சுவலா இதை பாக்குறப்ப நமக்கு பல கேள்விகள் மனசுல வரும். ஓ, இதுக்காக தான் இதை பண்றாங்களா, அதுக்காக பண்றாங்களான்னு. ஆனா அந்த ப்ராஜெக்டோட மூளையா இருக்கார் பாத்தீங்களா, அவர் என்ன சொல்றாரு நம்ம கேட்டா நம்மளுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். இவர் பேரு ஜோசப் பிராட்லி. இவர் தான் இந்த NEOM technology digital C E O. So இந்த ப்ராஜெக்டோட ஆஸ்தானமே இவர் தான். இவர் என்ன சொல்றாப்ல, ஸ்மார்ட் சிட்டி அமைக்கிறது மட்டும்தான் நியாமோட நோக்கம் அப்படின்னு பல பேரை நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அது உண்மையான நோக்கம் கிடையாது. அறிவார்ந்த ஒரு சிட்டியை அமைக்கணும் அப்படின்றதான் இந்த ப்ராஜெக்டோட நோக்கம்னு சொல்றாரு. உலகத்தோட தலை சிறந்த தொழில்நுட்பங்களும் டேட்டாஸ் அந்த தரவுகளும் அப்படியே ஒருங்கே சங்கமிக்கப்பட்டு அந்த சங்கமிக்கப்பட்டிருக்க அந்த ஒரு பாயிண்ட்டை பேஸா வச்சுக்கிட்டு இந்த லைன் சிட்டில வாழ்ந்துகிட்டு இருக்க மக்களோட எண்ணிக்கை அடிப்படையில நாங்க ஒரு அறிவார்ந்த சிட்டியை உலகத்துக்கு கொடுக்க போறோம்னு சொல்றாரு. நான் சொல்ற இந்த எல்லா விஷயங்களும் நடந்து அது ஃபைனல் ரிசல்ட்டா கிடைக்கிறதுல அதுதான் NEOM ப்ராஜெக்ட்டுங்க அப்படின்றாரு நம்ம ஜோசப் பிராட்லி அவர்கள். இவர் சொல்லியிருக்க விஷயம் சாத்தியமாகுமான்னு பெரிய டவுட் உங்களுக்கு இருக்கும். ஆக்சுவலா இந்த டவுட்டை நீங்க எழுப்புறீங்களோ இல்லையோ, உலக நாடுகளில் இருக்க பல பேர் எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் சவுதிக்கு எதிரான கருத்துக்களை முன்வைக்கிறவங்க பெருசா எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பத்தி நான் கிளைமேக்ஸ்ல ஒரு கேள்வி மட்டும் கேட்டு முடிச்சிடறேன் அப்புறமா. ஓகே, அதுக்கு முன்னாடி இந்த நியாம்ன்ற பேர் எதுக்காக வைக்கப்பட்டுச்சு இதை பத்தின விளக்கத்தை கொடுத்துறேன். ஏன்னா இதை பத்தியே சொல்லிட்டேன்னா கண்டென்ட் முழுமை அடைஞ்சிரும். லத்தீன் வார்த்தையான நியோ, இந்த நியோக்கு ஆங்கில அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நியூ அப்படின்னு அர்த்தம். இது நம்ம தமிழ்ல புதிய அப்படின்னு சொல்லுவோம். இந்த எம்ன்ற எழுத்து இருக்குல்ல, கடைசி எழுத்து, இது ஆக்சுவலா ஒரு அரபிக் வார்த்தையிலிருந்து எடுக்கப்பட்டுச்சுங்க. அந்த வார்த்தை மோஸ்டக்பால். ஆக்சுவலா இது எதிர்காலத்தை குறிக்கிறது அப்படின்ற வார்த்தை பொருள். ஸோ இதுல இருந்து எம் எடுத்துட்டாங்க, முன்னாடி இருந்தா நியோ எடுத்துட்டாங்க. NEOM இதுக்கான இப்போதைய சேர்த்து பார்த்த பொருள் வருது பார்த்தீங்கன்னா புதிய எதிர்காலம்னு அர்த்தம். saudi ப்ராஜெக்ட், இந்த NEOM ப்ராஜெக்டோட நோக்கத்தை இவ்வளோ ஷார்ட்டா வேற யாராலையும் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா ஃபியூச்சரை பேஸ் பண்ண பிளான்ன்றதை அந்த ப்ராஜெக்ட் பேர்லேயே தெளிவாக சொல்லிட்டாங்க. மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான் மக்களே. ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி முப்பதாவது வருஷத்துக்குள்ள இந்த NEOM ப்ராஜெக்டை சாத்தியப்படுத்தவே முடியாதுன்னு பல பேரை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி saudi அறிவித்த பல ப்ராஜெக்டை இதே மாதிரி சாத்தியப்படுத்த முடியாதுன்னு பல பேர் சொல்லிக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் சவுதியோட ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? சாத்தியம் இல்லை நம்ம சொல்றதெல்லாம் அவங்க சாத்தியப்படுத்துவாங்க. இப்போ வரைக்கும் சவுதியை நம்ம பேன் பார்த்துக்கிட்டு இருக்கோம்னா அதுக்கு காரணம் நம்மளால முடியாது முடியாது நம்ம யோசிச்சு பின்னாடியே இருக்கோம். ஆனால் அவங்க அசாத்தியம்னு சொல்றீங்களா, அப்போ நாங்கள் சாத்தியப்படுத்துறோம் அப்படின்ற ஒரு டாஸ்க் மனப்பான்மையை மேலே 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 கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதே மனப்பான்மையோடு தான் NEOM ப்ராஜெக்டை கையில் எடுத்திருக்காங்க. இது வெற்றி அடைய நம்ம சேனல் சார்பாக அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.